காலையில் சொல்கிறேன். நான் கோயிலில் காரை கொண்டு வந்து விட்டால் நான் தான் காரை எடுத்து அங்கே இங்கே விடுறாரு. நடுவில்
திருச்சிற்றம்பலம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு. எல்லாம் வல்ல விக்கினங்கள் நீக்குகின்ற விநாயகப் பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றி கொண்டு ஆய கலைகள் 64 ஏய உணர்மிக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே நின்று இருப்பளிங்கு வாராதிடர் படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமிழ் போம் தாமரை போட் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரசமும் துதித்தால் போல் கல்லும் சொல்லாதோ கவி. வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தை வீற்றிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடம்மை சரியாசனம் வைத்த தாய் கல்வியெல்லாம் அள்ளி பொழிகின்ற கலைவாணி தாயினுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு யாழ்ப்பாண திருநாட்டிலே சீர்மேவு இணுவில் திருவருள்மிகு ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பிகையுடைய பொற்பாத கமலங்களையும் போற்றி ஏற்றிக்கொண்டு என்னை இந்த வகையில் வளர்த்தெடுத்து ஆளாக்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய தந்தையும் குருவுமாகிய பண்டிதர் சைவ புலவர் வைத்தியர் மார்க்கண்டபிள்ளை கணநாதன் ஐயாவையும் இந்த இடத்திலே போற்றி ஏற்றிக்கொண்டு இன்றைய எம் பெருமாட்டியுடைய அழகான வேண்டுவார் வேண்டும் வரமனத்தையும் அள்ளி பொழிகின்ற புவனேஸ்வரி அம்பிகையுடைய 14ஆம் தேர்திருவிழா உபயகாரராக இருக்கின்ற கிருஷ்ணபிள்ளை குடும்பத்தினுடைய உபயமாக இன்றைய தேர்திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்திருவிழாவிலே என்னை சொற்பொழிவு நேர்முக வர்ணனைக்கு அழைத்த தேர்திருவிழா உபயகாரருக்கும் என்னை அன்புடன் அழைத்த இந்த ஆலயத்தின் அந்தன பெருமானாக இருக்கின்ற கண்ணன் ஐயாவையும் இந்த இடத்திலே போற்றிக் கொண்டு மிக திறம்பட பூசைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற மகோத்சவ பிரதம குரு ஐயா இந்த இடத்திலே ஏற்றிக்கொண்டு இன்றைய தினம் எம்பெருமாட்டிக்கு தேர்திருவிழா. இந்த மகோத்சவ பெருவிழா என்று சொன்னால் எங்களுடைய பஞ்சகிருத்திய தத்துவத்தை எல்லாம் நமக்கு எடுத்து எம்புகின்றது.
இந்த ஐந்தொழில் தத்துவம் என்று சொன்னால் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறுதல். இந்த ஐந்தொழில் தத்துவத்தை உணர்த்துகின்ற எம் பெருமாட்டியுடைய மகோற்சவ பெருவிழாவிலே கொடியேற்ற திருவிழா என்று சொன்னால் படைத்தல் தொழிலை குறிக்கின்றது. இப்படி ஆலயத்திலே அங்கே இரண்டாம் திருவிழா தொடக்கம் ஒன்பதாம் திருவிழா வரை, சப்பர திருவிழா வரை அங்கே காத்தல் தொழிலை உணர்த்துகின்றது. இன்றைக்கு அம்பிகையுடைய தேர்த்திருவிழாவை பாருங்கள், அழித்தல் தொழில். அப்ப படைத்தல், காத்தல், அழித்தல். அப்ப நாளைய தினம் எம்பெருமாட்டி ஆலயத்திலே நடைபெறுகின்ற தீர்த்த திருவிழா அருளல் தொழிலை குறிக்கின்றது. அப்ப படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல். அங்கே இரவு நடைபெறுகின்ற அந்த மௌன உற்சவம், கொடியிறக்க விழா மறைத்தல் தொழிலை உணர்த்துகின்றது. அப்ப ஆலயத்திலே மகோத்சவம் என்று சொன்னால் பாருங்கள், பஞ்சகிருத்திய தத்துவத்தை உணர்த்துகின்ற எம்பெருமாட்டி ஆலயத்திலே மிக திறம்பட இந்த மகோத்சவ பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் இந்த ஆலயத்திற்கு ஆலயம் என்று சொன்னால் எங்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் லயிக்கும் இடம்தான் ஆலயம். அப்ப இப்படி நாங்கள் எல்லோரும் ஒன்றாக லயிக்கின்ற இடத்திலே அரிது அரிது மானிடர் ஆறுதருது என்று அங்கே ஔவையார் அமை எல்லாம் செப்பி இருக்கின்றார். அப்ப இந்த ஔவையார் செப்பி இருக்கின்ற இந்த எம்பெருமாட்டி ஆலயத்திலே சரியாக 8:30 மணிக்கு வசந்த மண்டப பூசை நடைபெற இருக்கின்றது. இன்னும் சரியாக 15 நிமிடத்திலே பூசை நடைபெற இருக்கின்றது. அப்ப சைவ தமிழ் அடியோர்கள் எல்லோரும் இந்த வசந்த மண்டப பூசையை நீங்கள் கண்களால் காண வேண்டும் அல்லவா? அங்கே நாவுக்கரசு நாயனார் பாருங்கள், திருஅங்க மாலையிலே அழகாக எமக்கு செப்பி இருக்கின்றார்.
டேய் இங்க
இந்த உடம்பை இறைவன் தந்தது நாங்கள் இறைவனை வணங்கி புத்தி இன்பம் பெறும் பொருட்டே என்று எமக்கெல்லாம் செப்பி இருக்கின்றார். அப்ப இந்த அழகான மெய் வாய் கண்மூக்கு செவி என்று அந்த அழகான உடம்பினாலே நாங்கள் இறைவனை வணங்க வேண்டும் என்று அழகாக நாவுக்கரசர் செப்பி இருக்கின்றார் அல்லவா? அப்ப இந்த அழகான எம்பெருமான் இந்த மனிதனை படைத்து அழகான கண்ணை தந்திருக்கின்றார். அப்ப கண்ணால் நாங்கள் இறைவனை கண்டு மகிழ வேண்டும் அல்லவா? அதைத்தான் நாவுக்கரசர் சொல்லி இருக்கின்றார். கண்கால் காண்பீங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை எண்டோல் வீசி நின்ற ஆடம்பிராந்தனை கண்கால் காண்பீங்களோ. நாங்கள் கண்ணால் இறைவனை வணங்க வேண்டும் அல்லவா. அடுத்ததாக பாருங்கள், மூக்கே நீமுரலாய் முது காடுரை மூக்கண்ணனை ஆக்கே நோங்கிய மங்கை வளானே மூக்கே நீமுரலாய். அழகான மூக்கை இறைவன் தந்திருக்கின்றார். நாங்கள் இறைவனுடைய அந்த நாமத்தை நாங்கள் எந்த சிராஸ்தி கொண்டு கொண்டோம். அப்ப மூக்கே நீமுரலாய் இந்த அழகான வேண்டுவார் வேண்டும் வரமனத்தையும் அள்ளி பொழிகின்ற எம் பெருமாட்டியுடைய ஆலயத்திலே இப்படி ஆக்கையாட் பயன் இந்த பாருங்கள், கண்கால் காண்பீங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை எண்டோல் வீசினின்ற ஆண்டம் பிராந்தனை கண்கால் காண்பீங்களோ. அடுத்த பாருங்கள், செவி செவிகால் கேண்மீங்களோ சிவன் எம்பிறை செம்பவள எரிவோன் நின்ற ஆடும் பிராந்தனை செவிகால் கேண்மீங்களோ. நாங்கள் காலை மதியம் மாலை மூன்று நேரமும் எங்களுடைய செவி காதுகளினால் நாங்கள் இறைவனுடைய அந்த பக்தி பாடல்களை வீட்டே கேட்க வேண்டும் அல்லவா. பாருங்கள், செவிகால் கேண்மீங்களோ சிவன் எம்பிறை செம்பவள எரிவோன் நின்று ஆடும் பிராந்தனை செவிகால் கேண்மீங்களோ. நாங்கள் அப்படி சிந்திக்க வேண்டும். அவ பாருங்கள், இந்த கடைசியாக சொல்லுகின்றார், ஆக்கையாட் பயனன் அயன் கோயில் வலம் வந்து ஆக்கையாட் என்ன பயன். இந்த உடம்பு இறைவன் தந்திருக்கின்றார். நாங்கள் இறைவனை நாங்கள் நாளோறும் நாளொரு பொழுதொரு வண்ணமாக இறைவனுடைய ஆலயத்தை நாங்கள் வணங்க வேண்டும் அல்லவா. அடுத்தது பாருங்கள், வாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போட்ட பேவால் காட்டும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். பாருங்கள், அழகான வாய் தந்திருக்கின்றார். அப்ப வாயினால் நாங்கள் இந்த 12 திருமுறைகள் இறைவனுடைய நாமத்தை எல்லாம் உச்சரிக்க வேண்டும் அல்லவா. இந்த எங்கும் காணிடும் சக்தியடா ஏழ்கடல் அவள் வண்ணமடா என்று எங்கும் நீக்கமர இந்த சக்தி இருக்கின்றார். அப்ப சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். நீங்கள் நினைக்கலாம், இந்த புவனேஸ்வரி அம்பிகை, அம்பிகையை சரண் புகுந்து விட்டால் அதிக வரத்தை நாங்கள் எல்லாம் பெற்று விடலாம் அல்லவா. நாங்கள் அம்பிகையிடத்திலே எங்களை சமர்ப்பிக்க வேண்டும். எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சொல், எங்களுடைய செயல், இந்த மூன்றையும் நாங்கள் அம்பிகை மீது செலுத்தி விட்டு மூன்று திரிகணங்கள் இருக்கின்றன, மனம், வாக்கு, காயம். அப்ப மனம், வாக்கு, காயம் மூன்றையும் நாங்கள் இறைவனுக்கு, நாங்கள் இறைவன் மீது நாங்கள் செலுத்த வேண்டும் அல்லவா. அப்படி செலுத்தி விட்டால் இறைவனுடைய வேண்டத்தக்க அறிவோய் நீ வேண்டும் முழுதும் தருவோயினே, வேண்டி நாங்கள் பணிந்தால் வேண்டிய எல்லாவற்றையும் தருவார் என்று அங்கே திருவாசகத்திலே திருவாசகத்துக்குருவார் ஒரு வாசகத்துக்கு முருவார். அழகாக மாணிக்க வாசக சுவாமிகள் செப்பி இருக்கின்றார் அல்லவா. அப்ப நாங்கள் இந்த மாணிக்க வாச சுவாமிகளை பாருங்கள், இறைவனை கண்களால் கண்டிருக்கின்றார் அல்லவா. அந்த மாணிக்க வாசகருக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது இறைவன் எப்படி காட்சி கொடுத்து அவரை காப்பாற்றியிருக்கின்றார். அதே போல நாங்கள் எல்லோரும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த அம்பிகை அவளை ஒளிய அமரமில்லை, அவளின்றி செய்யும் அருந்தவமில்லை, அவளின்றி ஐவரால் ஆவதொன்றில்லை, அவளன்றி ஊர்வுகும் ஆரறியன் என்று எம்பெருமாட்டி இந்த ஆலயத்திலே புவனேஸ்வரி அம்பிகை இருக்கின்றாள் அல்லவா. பாருங்கள், இதை திருமந்திரத்திலே திருமூலர் செப்பியிருக்கின்றார். அவளை ஒளிய அமரமில்லை. நாங்கள் எந்த ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்றால் சக்தி வேண்டும். சக்தி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. பாருங்கள், இப்பொழுது பாடசாலையிலே ஒரு சின்ன பிள்ளை விளையாட்டு போட்டியிலே ஓட வேண்டும் என்றால் அவருடைய மனதிலே சக்தி வேண்டும். அப்ப சக்தி இருந்தால் தான் அதையும் செய்ய முடியும். அவளை ஒளிய அமரமில்லை, அவளின்றி செய்யும் அருந்தவம் இல்லை. நாங்கள் தவம் என்று சொன்னால் நாங்கள் இறைவனுடைய ஆலயத்திலே அறம் பொருள் இன்பம் வீடு நான்கு பூடாத்தையும் பெற வேண்டும் என்றால் நாங்கள் மனதாரே உருகி வணங்க வேண்டும் அல்லவா. அப்ப அவளை ஒளிய அமரமில்லை, அவளின்றி செய்யும் அருந்தவமில்லை, அவளின்றி ஐவரால் ஆவதொன்றில்லை. இந்த உலகத்திலே பாருங்கள், எல்லாம் ஐந்தாகத்தான் இருக்கின்றது. ஐந்தொழில் இருக்கின்றது. நாங்கள் நினைக்கின்ற சிவனுக்கு பாருங்கள் ஐந்து முகம் இருக்கின்றது. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோ சாதம். அவ எப்படி அந்த நாங்கள் எந்த ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்றால் அந்த அம்பிகையுடைய திருவருள் வேண்டும் அல்லவா. அவளை ஒளி அமரமில்லை, அவளென்று செய்யும் அருந்தவமில்லை, அவளன்றி ஐவரால் ஆவதொன்றில்லை, அவளன்றி ஊர்முகம் ஆதரியன் என்று. இந்த அழகான யாழ்ப்பாண திருநாட்டிலே சைவமும் தமிழும் தழைத்தோங்கி இருக்கின்ற சீர்மேவு இணுவிலே இருக்கின்ற எம்பெருமாட்டி ஆலயம் மிக சிறந்த ஒரு ஆலயமாக வளர்ந்திருக்கின்றது. இன்றைக்கு சின்னஞ்சிறு ஆலயமாக இருந்து இன்றைக்கு அம்பிகை பெரியொரு ஆலயமாக இந்த இடத்திலே வளர்ந்திருக்கின்றாள் என்றால் அம்பிகையுடைய திருவருளும் இந்த ஊரிலே வாழுகின்ற அடியவர்களுடைய அந்த ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்று எல்லோரும் இந்த ஆலயத்தை பெரியொரு ஆலயமாக வளர்த்திருக்கின்றார்கள்.
நான் இந்த ஆலயத்துக்கு வந்தவுடன் ஆலய தலைவர் சொல்லியிருந்தார், எம்பெருமாட்டிக்கு அழகான சித்திரத்தேர் அங்கே தாங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. அப்ப 2026ஆம் ஆண்டிலே அம்பிகை புதியொரு சித்திரத்தேரிலே அங்கே வெள்ளோட்ட விழாவும் சித்திரத்தேரிலே அம்பிகை ஆரோணிக்க வேண்டும் அல்ல. இன்றைக்கு 2025 இன்னும் ஒரு வருடம் இருக்கின்றது. இந்த ஒரு வருடத்திலே அம்பிகை சித்திரத்தேரிலே ஆரோணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் உங்களுடைய வீட்டை எப்படி அப்ப இந்த அழகான ஒரு தேர் அமைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பாருங்கள், ஒரு கை தட்டினால் ஓசை வராது, அங்கே ரெண்டு கை தட்டினால் தான் ஓசை வரும். அப்ப இந்த இடத்திலே பாருங்கள், கோண்டாவில் பாரதிபுரம் புவனேஸ்வரி அடியோடு வருகின்றார் அம்பியை தரிசிக்க. அவ நான் இந்த கோண்டாவில் பாரதிபுரம் புவனேஸ்வரி அம்பாளுக்கு சொற்பொழி நேர்முக செய்கின்ற பொழுது அந்த அடியவர் என்ன வந்து நீண்ட நேரம் கதைப்பார். இன்றைக்கு அம்பியை பாருங்கள், இணுவில் புவனேஸ்வரி அம்பியை வணங்க வந்திருக்கிறதா நம்பிக்கை. அப்ப இந்த நம்பிக்கையா இருக்கின்ற நாங்கள் இந்த எம்பெருமானுக்கு அழகான தேர் அமைய இருக்கின்ற சொன்னால் நாங்கள் ஒரு கையால் எதையும் செய்ய முடியாது. அப்புறம் வேலையை செய்ய வேண்டும் என்றால் ரெண்டு கை வேண்டும், அதற்கு சக்தி வேண்டும். அப்ப இந்த அழகான அம்பிகைக்கு தேர் அமைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு கையால் தட்டினால் ஓசை வரான்னு சொன்னால் ரெண்டு கை தட்டினால் தான் ஓசை வரும். அப்ப இந்த ரெண்டு கையாக ஒரு கையாக இந்த கோண்டா இந்த இணுவில் இருக்கின்ற எங்களுடைய இணுவில் உள்நாட்டிலே வாழுகின்ற அடியவர்களும் சீர்மேவு இணுவிலுடைய புவனேஸ்வரி அம்பாளுடைய வெளிநாட்டிலே வாழுகின்ற அடியவர்களும் சேர்ந்து கைதட்டினால்தான் அம்பிகையுடைய தேரானது விசாலமான அழகான சித்திரத்தேர் அமையும். அவ நானே இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால் இந்த விடயம் இன்றைக்கு மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப் அலைவரிசையிலே எம்பெருமாட்டுடைய தேர்திருவிழா நிகழ்வுகள் எல்லாம் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட இருக்கின்றது. அப்ப இந்த என்னுடைய பேச்சை கேட்கின்ற அடியவர்கள் எல்லோரும் நீங்கள் எங்களை காக்கின்ற அம்பிகை இருக்கின்றால் அம்பிகை இடத்திலே நாங்கள் நல்லருளை பெற வேண்டும் என்றால் அம்பிகைக்கு நாங்கள் எங்களால் இயன்றளவு இன்றைக்கு தேர்திருவிழா வந்து வருகின்ற எல்லோரும் சிறுதுளி பெருவெள்ளம் என்று அம்பிகையுடைய தேர் அமைய எல்லோரும் இந்த அழகான இந்த இணுவில் சீர்மேவு புவனேஸ்வரி அம்பாளுடைய திருவருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று வேண்டு நாங்கள் நம்பிக்கை கொண்டு வணங்கினால் எம் பெருமான் எல்லோருக்கும் நல்லருளை தருவார். அந்த நாவுக்கரசரை பாருங்கள், 81 வயசு வந்தும் அங்கு இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று அவருடன் அவருக்கு நடந்து செல்ல முடியாது இருக்கின்ற பொழுது அவர் உருண்டு படுத்து அங்கே இறைவனை தரிசித்தார் அல்லவா.
அதே போல நாங்கள் எல்லோரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நகதுக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதொரு கழுமல வளநகர் பெண்ணினல் ஆளோடு பெருந்தகை இருந்ததே என்று மண்ணிலே மனிதனாக பிறந்த நாங்கள் எல்லோரும் இந்த அம்பிகையுடைய பாத கமலங்களை வணங்கினால் அம்பிகை எல்லோருக்கும் நல்லருளை தருவார் என்று வேண்டிக் கொண்டு இந்த இடத்திலே என்னை இன்றைய தினம் சொற்பொழிவு நேர்முக வர்ணனைக்கு அழைத்த ஆலய பரிபாலன சபையிலும் தேர்திருவிழா உபயகாரராக இருக்கின்ற கிருஷ்ணபிள்ளை குடும்பத்தினருக்கும் மற்றும் இந்த ஆலயத்திலே திறம்பட பூசைகளை ஆற்றி கொண்டிருக்கின்ற மகோத்சவ பிரதம குரு மற்றும் கண்ணனையார்கள் என்னை தொலைபேசியில் அழைத்து என்னை அழைத்தார். அவரையும் இந்த இடத்திலே போற்றி ஏற்றி கொண்டு சரியாக இன்னும் 3 நிமிடத்திலே எம்பெருமாட்டி ஆலயத்திலே பூசை வசந்த மண்டப பூசை சரியாக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு நடைபெற இருக்கின்றது. எல்லோரும் இந்த வசந்த மண்டப பூசையை கண்டு அம்பிகையுடைய மேலான மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறந்தாய் ஆதாரம் உமையெல்லால் ஆரமக்கு ஆறுதல் சொல்ல தீராத அருள் தருகின்ற புவனேஸ்வரி அம்மாவை இணுவில் பதியிலே அமர்ந்திருக்கின்ற தாயே என்று இந்த மகாகவி பாரதியார் அம்பிகையை போற்றியது போல நீங்கள் எல்லோரும் நம்பிக்கையுடன் மாதா பிதா குரு தெய்வமாக இருக்கின்ற சக்தியுடைய மேலான நல்லருளை எல்லோரும் பெற்றுய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே மோகா மூத்திற்கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்ற ஓர் தெய்வம் வந்திப்பதே என்று எம் பெருமாட்டுடைய ஒப்பற்ற தாமரை போன்ற இணுவில் திருவருள்மிகு புவனேஸ்வரி அம்பிகையுடைய பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் இந்த வசந்த மண்டப பூசை மற்றும் எம்பெருமாட்டி தேரிலே ஆரோகணித்து எழுந்தருள் இருக்கின்றார். அழகு நிறைந்த அற்புதமான சக்தி தருகின்ற அம்பிகையுடைய மேலான இஷ்ட சித்திகளை நாங்கள் எல்லோரும் பெற்றுய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த இடத்திலே எம்பெருமாட்டி எல்லோருக்கும் இந்த தேர்திருவிழாவிலே எல்லோரிடமும் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் வினைகள் துன்பங்கள் எல்லாம் இந்த